வாக்குத்தத்தம் ஒன்னா இருக்கு, என் வாழ்க்கை ஒன்னா இருக்கு. நீயும் கடன் வாங்காமல் கடன் கொடுப்பாயின்னு வாக்குத்தத்தம் இருக்கும். ஆனா அவங்க மேலதான் அவ்வளோ கடன் இருக்கும். கடன்காரங்க வீட்டு வாசல்ல வந்து நிப்பாங்க. உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களை போல இருக்குங்கிறது வாக்குத்தத்தமா இருக்கும். ஆனா பிள்ளை இல்லாம இருக்கும். சாலமோனை போல ஞானத்தை கொடுப்பேன், புத்திமானாய் விளங்குவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் இருக்கும். ஆனா அவங்க வேலை இல்லாம கஷ்டப்படுவாங்க. செய்யற வேலையிலயும் அவ்வளோ மிஸ்டேக் சொல்லி மேல இருக்கிறவன் திட்டுவான். இது மாதிரிலாம் வாக்குத்தத்தம் ஒன்னா இருக்கு, வாழ்க்கை வேறையா இருக்கா? என்ன ஏசப்பான்னு சோர்ந்து போயிருக்கீங்களா? ரோமர் 4வது அதிகாரத்துல 20, 21, 22வது வசனங்கள் சொல்லுகிறது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவ்விசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது. நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே அவர் உங்களுக்குன்னு கொடுத்த வாக்குத்தத்தத்தை விசுவாசமாய் அறிக்கையிடுங்க. அது உங்களுக்கு நீதியா எண்ணப்படும். ரோமர் 4:18 கூட சொல்லப்பட்டிருக்கு, அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். நம்பி முழு நிச்சயமாய் காத்திருங்களேன், அவரே காரியத்தை நீதியாய் செய்து முடிப்பார். ஏசப்பா, இந்த மெசேஜ் யார்கிட்டலாம் நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இருதயத்துல கிரியை பண்ணட்டும். ஆமேன்.